அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் நான்காம் தேதி, அதாவது இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனிக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிங்க இருக்கு? சிம்ம ராசி சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னாக்க எல்லாமே முடியும்டா அப்படின்னு இருப்பீங்க. சில சமயம் என்னால் முடியாதுங்க, என்னை விட்டு போங்க அப்படின்லாம் மற்றவங்க கிட்ட கத்துவீங்க. என்னடா வாழ்க்கை இதுன்னு ஒரு சில சமயம் யோசிப்பீங்க. பரவாயில்ல, எனக்காவது இந்த மாதிரியான வாழ்க்கை இருக்கே அப்படின்னு ஒரு சில சமயம் யோசிப்பீங்க. அன்புக்கு அடிமை, அடாவடித்தனத்துக்கு அதுக்கும் மேலே ரகலை பண்ணுறதுக்கு எனக்கும் தெரியும்னு அப்படி கம்பீரமாக நிற்பீங்க. மற்றவங்களுடைய பார்வைக்கு நீங்கள் மொட்டைத்தனமான ஆள், உங்களுடைய மனசளவில் குழந்தைத்தனம். கடவுளுடைய அனுகிரகத்தை எப்பவுமே வந்துட்டு மதிக்கக்கூடியவங்க. தனக்குன்னு ஒரு வாழ்க்கையை வாழ்றீங்களோ இல்லையோ, மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்ட சிம்ம ராசி. ஏனோ தெரிலிங்க, கொஞ்ச நாளாக வந்துட்டு என்ன பண்ணுறோம், நம்ம இப்போ என்ன நிலைமையில இருக்கோம், இனி நம்மளுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது அப்படின்னு எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல் வாழ்க்கை சக்கரத்தை ஒரு மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. இந்த விஷயம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் நிச்சயம் பதிவிடுங்க. முக்கியமாக யார் மேலேயும் பற்று இல்லை. ஏன்னா பாசம் வச்சு பாசம் வச்சு நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சு வெறுத்துட்டீங்க. இனிமேலுக்கு காயப்பட என் மனசுல இடமில்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு காயப்பட்டுட்டீங்க. இந்த விஷயம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் நிச்சயம் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட நிலைமையில ஒரு நாள் அப்படிங்கிறது விடிவு காலமாக நமக்கு இருக்குமானு யோசிக்கிறீங்க. அதற்கு தீர்வு தரக்கூடிய விதத்துல நிச்சயமா இந்த சனிக்கிழமை உங்களுக்கு பிறந்திருக்குங்க. அதற்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வாயு புத்திரன், சுந்தர அடிகளை உடையவன். அந்த கடவுளுக்கு கருணை காட்டினவங்க. என்னங்க சொல்றீங்க, கடவுளுக்கு கருணை காட்டினவரா? ஆமா, ராமபிரான் எப் எப்பேற்பட்ட ஒரு தெய்வம். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய சீதையை தொலைச்சிட்டு சீதையை பிரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறப்போ நான் உங்களுக்கு ஆறுதல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராவனுடைய, அதாவது காத்து புக முடியாத இடத்துல கூட போய் சீதா பிராட்டி கிட்ட ஆறுதல் சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து கணையாளியை வாங்கிக்கிட்டு கண்டேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய ராமபிரானுக்கு மனசுல வந்துட்டு பால் வார்த்தவர். அப்போ தெய்வத்துக்கே வந்துட்டு இந்த அளவுக்கு பரிகாரம் பண்றாரு அப்படின்னா நம்மளுடைய பாமர மக்களுக்கு சின்ன விஷயம் தானே நம்மளுடைய வேண்டுதல். கஷ்டத்தை போக்கி கொடு, எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டி, என்னோட வாழ்க்கையை சரி பண்ணி கொடு, இப்படி தானே வேண்டுதல் வைக்கிறோம். அதெல்லாம் அவருக்கு வந்து ஜூ ஜூபி மேட்ரு இல்லையா, தூசி மாதிரி தட்டி விட்டுருவார். ஸோ இவரை வந்துட்டு நாளை தினம் வழிபாடு செய்யணும்.
ஜெய் ஸ்ரீராம். ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானே போற்றி போற்றி. இதில் இப்போ நம்மளா இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கும்பிடு போட்டு நமக்கு வந்துட்டு மரியாதை கொடுத்தாதான் அவங்களுக்கு வந்து நம்ம ஃபேவர் பண்ணுவோம். ஆனால் நம்மளுடைய அனுமரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்ரீராமரை வழிபாடு செஞ்சீங்க, ஸ்ரீராமருடைய நாமத்தை சொன்னீங்க அப்படின்னாக்கா இவருக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஜெய் ஸ்ரீராமன் சொன்ன உடனே உங்கள் பக்கத்தில் வந்து உக்காந்துப்பார். நம்ம எல்லாருடைய விருப்பம் என்ன? நம்ம வழிபடக்கூடிய தெய்வம், நம்ம வேண்டுதலை வைக்கக்கூடிய தெய்வம் வந்துட்டு காது கொடுத்து கேட்கணும், நம்ம பக்கத்தில் வரணும், நமக்கு வந்துட்டு கஷ்டங்களை தீர்த்து கொடுக்கணும்னு நினைப்போம். இவர் வழிபாடு செஞ்சீங்கனாக்கா நிச்சயமாக நடக்குங்க. அதாவது மற்ற கடவுள்கள் வந்துட்டு நமக்கு சோதனைகள் கொடுத்து அப்புறமேட்டுக்கா வந்து நமக்கு வந்து சரி செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் சோதிக்கிறதுக்கு வாய்ப்பே விட மாட்டார். நீ என்னை தேடி வந்துட்ட அப்படின்னாக்கா முதல்ல உனக்கு உதவி செய்யறதுக்கு தான் இவர் காத்துக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட உயர்ந்த நிலை கொண்ட நம்முடைய ஆஞ்சநேய பெருமானுடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்களும் சொல்லுங்க, ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானே போற்றி போற்றி, ஜெய் ஸ்ரீராம். எதை சொன்னாலும் சரிங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த நாள் சனிக்கிழமை அப்படிங்கிறது எப்படி இருக்கு? உற்சாகமான நாளாக சிம்ம ராசிக்கு இருக்க போகுது. தாய் வழி உறவுகளால் சிலருக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? தாய் வழி உறவுக்காரங்க வராங்க அப்படின்னா கொஞ்சம் நம்மளோட பாக்கெட்டை வந்துட்டு ஒரு கை வச்சு மறைச்சிக்கணும் அப்படிங்களா? அப்படி கிடையாது. உறவுக்காரங்கன்னு வந்துட்டாவே சிம்ம ராசிக்காரங்க தாம் தூம்னு செலவு செய்வீங்க. அந்த செலவை கொஞ்சம் இறுக்கி பிடிச்சி செய்யுங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய தேவைகளை இந்த நாளில் நிறைவேற்றி வைப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்கணுங்க. பிற்பகலுக்கு மேலே நீங்கள் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமாக முடியும். மேடம் காலையில் தொடங்கினா கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்னா காலை நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. இதனால ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து புதுசாக தொடங்குறீங்க அப்படின்னா மாலை நேரத்தை பயன்படுத்திங்க. ஒருத்தர் வந்து நான் மீட் பண்ண போகிறேன் அப்படின்னாலும் சரி, மாலை நேரத்தில் அவரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயம் சாதகமாக முடியும். மேலும் பேசணுன்னா மாலையில் உங்கள் பிள்ளைங்களோட சேர்ந்து ரொம்ப வந்து உற்சாகமாக குடும்பத்தோடு உட்காந்து ஒரு விஷயத்தை வந்து பேசி ஒரு முக்கியமான முடிவையும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனை அப்படிங்கிறது வழக்கம் போலவே காணப்படுங்க. லாபமும் அதே மாதிரி தான். இந்த நாள் அப்படிங்கிறது நான் அனுமனை வழிபாடு செய்ய உகந்த நாள்னு சொன்னேன். இவருடன் சேர்த்து துர்க்கை அம்மனுடைய வழிபாடும் சிம்ம ராசிக்கு பலம் சேர்க்குங்க. ஓம் துர்க்கை அம்மனை போற்றி போற்றி. இந்த நாள் உங்களுக்கு எப்படி தொடங்கணும் தெரியுங்களா? படுக்கையிலிருந்து ஏந்திரிக்கும் போதே உங்களுடைய கைகளில் நல்லா தேய்ச்சி முடிச்சுட்டு உங்கள் கண்களுக்கு வந்துட்டு இப்படி இது பண்ணிட்டு உள்ளங்கையை பார்க்கும் பொழுது ஒரு கையில் வந்துட்டு அனுமனுடைய நாமத்தையும் ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா துர்கா தேவியுடைய நாமத்தையும் சொல்லி கண்ணில் ஒத்திக்கிட்டு படுக்கை விட்டு ஏஞ்சிக்கோங்க. ஏஞ்சி உடனே குளிச்சு முடிச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை செஞ்சு முடிச்சுட்டு அதன் பிறகு முடிஞ்சது அப்படின்னாக்கா அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமான் ஆலயத்துக்கு செல்ல முடிஞ்சால் செல்லுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் கூடிய தீப ஒளியை பார்த்து அனுமனையும் துர்கா தேவியும் மனசார வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அவங்க நாமத்தை சொல்லி இந்த நாளை தொடங்க. நிச்சயமாக உங்களுடைய காரியங்கள் எல்லாமே கைகூடி வரும். உங்கள் நினப்புக்கு தகுந்த மாதிரி இந்த நாள் சிறப்பாக அமையும். கொஞ்சம் கூட மாற்றம் இருக்காது. மேலும் பேசணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்தை எடுத்தாலும் வெற்றி காண்பீங்க. தொழிற்சாலைகளில் உற்பத்தியை பெருக்குவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு கிடைத்து மன மகிழ்ச்சி அடைவீங்க. வீடு கட்ட வாஸ்து பார்க்கறதுக்கு தயாராகிடுவீங்க. ரொம்ப நாளாக வீடு கட்டணும், ஒரு மாதிரி அது வந்து ஐடியாவிலேயே போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த நாள் அப்படிங்கிறது வாஸ்து பார்த்து முடிவு பண்ணிடுவீங்க. அடுத்தடுத்து கடகடன்னு வீடு கட்டுறதுக்கான பிளான்லாம் திட்டம் போட ஆரம்பிச்சிருவீங்க. வங்கியில் லோன் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, லோ லோன் அலைய வைக்கிறாங்க மேடம் லோனுக்காண்டி, எல்லா பேப்பரும் கொடுத்துட்டேன், எல்லா விதத்துலையும் நான் தகுதியானவன் தான் அந்த லோனுக்கு, ஆனாலே அலைய விடுறாங்க அப்படின்னு இருக்கிறீங்களா? இந்த நாளில் அந்த லோன் வந்து சாங்ஷன் ஆகிடுங்க. மனை வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இருக்குது. தன தானிய விருத்தி அடைவீங்க இந்த நாளில். புதுசாக வண்டி வாகனங்களை வாங்குவதற்கான யோகமான அமைப்பும் இருக்குது. தவணை முறையிலையாவது வண்டி வாகனத்தை வாங்கிடுவீங்க. மேடம் எதுவுமே இல்லாமல் தான் நடந்து போயிட்டுருக்கேன் நீங்கள் வேற அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து ஒன்று நடக்கணும் அப்படின்னாக்கா அது யாராலையும் தடுக்கவே முடியாது. அந்த வகையில் தான் இந்த நாளில் புதுசாக மனை வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்குது, வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகமான அமைப்பு இருக்குது, நகை நட்டு வாங்குறதுக்கான யோகமான அமைப்பும் காத்துக்கிட்டு இருக்கு. நான் வாங்குறேனோ இல்லையோ மேடம், நீங்கள் சொல்கிறத கேட்குறப்ப கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னா நல்லது நடக்குங்க. உண்மையாக வாங்க தான் போகிறீங்க, ஓகேங்களா? வண்டியில் போயிட்டீங்களா கார் வாங்குவீங்க, காரில் போயிட்டுருக்கீங்களா இன்னும் வந்துட்டு காஸ்ட்லியான கார் வாங்குவீங்க. வீடு இல்லாமல் இருக்கீங்களா நிச்சயமாக ஒரு நல்ல மனை வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்குது. அடுத்தடுத்து வீடு கட்டுவீங்க. உங்களுடைய வசதி வாய்ப்பு அப்படிங்கிறது கடவுளுடைய அனுகிரகத்தினால பெருகிக்கிட்டே போகும்னு சொல்லிட்டு உங்களுக்காக மனசார நானும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேங்க. பொதுவாகவே உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் விருப்பமான பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. உயர்ந்த கல்வி குறித்த, அதாவது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த கல்வி குறித்த சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். என்ன படிக்கிறது, எங்கே படிக்கிறது, எந்த கோர்ஸ் எடுத்தால் நம்மளுடைய ஃபியூச்சர் நல்லாயிருக்கும், இப்படி குழப்பத்திலேயே இருந்துச்சு இல்லையா, அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். மின்சாரம் சார்ந்த தொழிலில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீங்க. விவேகமான முடிவுகள் எடுக்க நல்ல மாற்றத்தை அடைய இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மறதி பிரச்சனைகள்ல இருந்து இந்த நாளில் விடுபட போறீங்க. தடை தாமதங்கள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகி ஓட போகுது. வெளியூர் பயணங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேணுங்க. முக்கியமாக உங்கள் உடைமைகளை பத்திரம் பார்த்துக்கோங்க. இத்தனை நாட்களாக உங்களை சோதிச்சு கொண்டிருந்த சோதனைகளை தாண்டி வெற்றி பெறக்கூடிய, அதாவது சாதனை புரியக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு அமைஞ்சிருக்கு.
மேலும் பேசணும்னா சிம்ம ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நிர்வகிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நாள் ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும். நீண்ட நாள் ஆசைகளில் ஒன்று இன்னைக்கு நிறைவேறுங்க. குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். வாழ்க்கையை வெறுத்துடுச்சு, யாரும் எனக்கு சாதகமாக இல்லை போடா அப்படின்லாம் நினச்சிருப்பீங்க இல்லையா? அதுக்கு ஒரு மருந்து போடக்கூடிய விதத்தில் இந்த நாளில் உங்களுடைய குடும்பத்தாரே உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவாங்க. அடுத்த பணிகளுக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நாளில் ஒரு மாற்றம் பிறக்கும். அந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்படி என்ன மாற்றம் அப்படின்னாக்கா பணியிடங்களில் உங்களுக்கு இருந்த பணி சுமை விலகும், மன அழுத்தம் நீங்கி உற்சாகம் பிறக்குங்க. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாளில் ஆஞ்சநேய பெருமானையும் துர்க்கை அம்மனையும் வழிபாடு செய்யுங்க. எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரியே நடக்கும். முக்கியமாக தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்குங்க. மேலும் இந்த நாளில் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவதனால அதிர்ஷ்டம் நிலைக்குங்க. மேலும் இந்த நாளில் உங்களுடைய நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னாக்கா மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவுகள் உண்டாகுங்க. இன்னும் சிறப்பாக பேசணும்னாக்கா இந்த நாளில் நீங்கள் எடுத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். வீண் வதந்திகளை மட்டும் பொருட்படுத்தாமல் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கக்கா இந்த நாள் ரொம்பவே அற்புதமான நாளாக நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் எதிர்பார்த்த அனுகூலமான பலன் உண்டு. நினைத்த வேலைகளை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிப்பீங்க. அடுத்த பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க. வருமானம் அதிகரிக்குங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் சின்ன சின்ன குழப்பம் வந்துட்டு உங்களை சூழ்ந்துக்கிட்டே இருந்துச்சு இல்லையா, அந்த குழப்பங்கள் விலகி ஒரு தெளிவு பிறக்குங்க. மேலும் ஒரே வரியில சொல்லனாக்கா மாற்றங்கள் நிறைந்த நாளாக பூரம் நட்சத்திரத்துக்கு அமைஞ்சிருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டிய நாளுங்க. உங்களுடைய பணிகளில் ரொம்பவே திட்டமிட்டு செயல்படணும். எந்த ஒரு விஷயத்தையும் பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசணும். பணிபுரியும் இடங்களில் நெருக்கடிகள் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகாரிகளுடைய கண்டிப்பிற்கு ஆளாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப கவனமாக இருங்க. முக்கிய முடிவுகள் ஏதாவது இந்த நாளில் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அதை வந்து தவிர்த்துடுங்க. தள்ளி போடுவது ரொம்பவே சிறப்பு. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு சோதனைகளை தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக தான் அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்ட போதுங்க. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு சரித்திரம் தரக்கூடிய ஒரு நாளாக நிச்சயமாக இருக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறாங்க. நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சினாக்கா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். இந்த நாள் மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமையும். ஜெய் ஸ்ரீராம்.